கோவிலை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும் காவல்துறையை கண்டித்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு சூரம்பட்டி அம்பேத்கர் வீதியில் உள்ள மாகாளியம்மன் கோவிலை அதே பகுதியைச் சேர்ந்த சில சமூக விரோதிகள் குலதெய்வமாக வழிபடும் கோவிலை இடித்துள்ளனர். இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் அமைப்பினர் கோவிலை பிடித்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் ஒரு மாத காலமாகியும் எவ்வித நடவடிக்கையும் காவல்துறை சார்பில் எடுக்கப்படவில்லை என்று போலீசாரை கண்டு கண்டித்து ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாதி தலைமையில் அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அப்பகுதிக்கு வந்த போலீசார் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறியுள்ளனர். இதனால் ஆவேசம் அடைந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் அதே பகுதியில் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் விசிகவினர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் நோக்கி சென்று முற்றுகையிட முயன்றனர்.
தமிழர்களின் எச்சரிக்கை, தமிழர்களின் எச்சரிக்கை. டிஎஸ்பி ஆறுமுகமே, மதவாத கும்பலுக்கு, ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு தடுக்காதே. பெரும்பான்மை மக்களே, இந்து மக்களே, மாகாளி காளியம்மனை குலவைத குலைவைத்தை இடித்த இடித்த ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு துணை போகும்.